வேதம் கேட்போம் ஏசாயா பதினாறாம் அதிகாரம் தேசாதிபதிக்கு செலுத்தும் ஆட்டுக்குட்டிகளை நீங்கள் சேலா பட்டணம் துவங்கி வனாந்திரம் மட்டும் சேர்த்து சியோன் குமாரத்தியின் மலைக்கு அனுப்புங்கள் இல்லாவிட்டால் கூட்டை விட்டு துரத்தப்பட்டு அலைகிற குருவியைப் போல மோவாபின் குமாரத்திகள் அர்னோன் நதியின் துரைகளிடத்தில் இருப்பார்கள் நீ ஆலோசனை பண்ணி நியாயம் செய்து மத்தியானத்திலே உன் ஏழை இரவை போலாக்கி துரத்தப்பட்டவர்களை மறைத்துக்கொள் ஓடி வருகிறவர்களை காட்டிக்கொடாதிரு மோவாபே துரத்திவிடப்பட்ட என் ஜனங்கள் உன்னிடத்தில் தங்கட்டும் சங்கரிக்கிறவனுக்கு தப்ப அவர்களுக்கு அடைக்கலமாயிரு ஒடுக்குகிறவன் இல்லாதே போவான் சங்கரிப்பு ஒழிந்து போம் மிதிக்கிறவர்கள் தேசத்தில் இராதபடிக்கு அழிந்து போவார்கள் கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதின் மேல் தாவிதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார் மோவாபின் பெருமையும் அவன் மேட்டிமையும் அவன் அகங்காரத்தையும் அவன் உக்கிரத்தையும் குறித்துக் கேட்டோம் அவன் மெத்த பெருமைக்காரன் ஆனாலும் அவன் வீம்பு செல்லாது ஆகையால் மோவாபியர் ஒருவருக்காக ஒருவர் அலறுவார்கள் எல்லாரும் ஏகமாய் அலறுவார்கள் கிராரேசேத் ஊரின் அஸ்திபாரங்கள் தகர்க்கப்பட்டது என்று அவைகளுக்காக பெருமூச்சு விடுவார்கள் எஸ்போன் ஊர் வயல்கள் வாடிப்போயினர் சிப்மா ஊர் திராட்சை செடியின் நல்ல கொடிகளை ஜாதிகளின் அதிபதிகள் நறுக்கி போட்டார்கள் அவைகளை யாசேர் மட்டும் சென்று வனாந்திரத்தில் படர்ந்திருந்தது அவைகளின் கொடிகள் நீண்டு கடலுக்கப்பாலே எட்டியிருந்தது ஆகையால் யாசேருக்காக அழுதது போல சிப்மா ஊர் திராட்சை செடிக்காகவும் மிகவும் அழுவேன் எஸ்போனே எலையாலேயே உனக்கு என் கண்ணீரை பாய்ச்சுவேன் உன் வசந்த காலம் பழங்களுக்காகவும் உன் திராட்ச பழம் அறுப்புக்காகவும் ஆரவாரிக்கிற சந்தோஷ சத்தம் விழுந்து போயினு பயிர் வெளியிலிருந்து சந்தோஷமும் கழிப்பும் அற்று போயினு திராட்சை தோட்டங்களில் பாடலும் இல்லை ஆர்ப்பரிப்புமில்லை ஆலையில் ரசத்தை மிதிக்கிறவனுமில்லை சந்தோஷ ஆரவாரத்தை ஓயப்பனி ஆகையால் மோவாபு நிமித்தம் என் குடல்களும் கிராரேசின் நிமித்தம் என் உள்ளமும் சுரமண்டலத்தைப் போல துணிக்கிறது மோவா மேடைகளின் மேல் சலித்துப் போனான் என்று காணப்படும்போது பிரார்த்தனை செய்ய தன் பரிசுத்த ஸ்தானத்திலே பிரவேசிப்பான் ஆனாலும் அனுகூலப்பட மாட்டான் குறித்து அக்காலத்திலே கர்த்தர் சொன்ன வார்த்தை இதுவே ஒரு கூலிக்காரனுடைய வருஷங்களுக்கொத்த மூன்று வருஷங்களுக்குள்ளே மோவாபின் மகிமையும் அதன் மகாஜன கூட்டமும் சீரழிந்து போம் அதில் மீடியா இருப்பது மிகவும் சிறிது அற்பமுமமா இருக்கும் என்று கர்த்தர் இப்பொழுது சொல்லுகிறார்